نحمده ونصلّي على رسوله الكريم ما بعد عود بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم على برجاء ولا نم نجرت أنبل يوم مجيء إلا بالله الله في فجر القبرين أرمنايكم محمد رسول الله صلى الله عليه وسلم أبرك لنا நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியில இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் மாணவி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற இந்த தொடர் வரிசையில் இன்றைய தினம் பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லம் அவர்களின் திருமண நாள் குறித்து அவர்களின் திருமணமும் அதனுள்ளே இருக்கிற பல்வேறு செய்திகள் நமக்கான பாடங்கள் படிப்பினைகள் இவைகளை குறித்து பார்க்க இருக்கிறோம் பர்வானார் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுக்கு சரியாக வயது இருபத்தி ஐந்தும் இரண்டு மாதங்கள் நிறைவு பெற்றிருக்கிற நிலையில் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அழிகி வசல்லம் அவர்களுக்கான திருமணம் நடந்தது பிரபலமான வரலாற்றாசிரியர்கள் பெரும்பாலான பேருடைய கருத்துப்படி ரசூல் சல்லாஹ் வாலிக் வசல்லத்திற்கு வயது இருபத்தி ஐந்து சில வரலாற்று ஆசிரியர்கள் மாத்திரம் இருபத்தி ஒரு வயதென்றும் முப்பது வயதென்றும் பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்தாலும் தொண்ணூறு சதவீத வரலாற்று ஆசிரியர்களிடத்தில் நபிகளாரின் வயது அவர்களுடைய முதல் திருமணத்தின் போது வயது இருபத்தி ஐந்து சரி நடைபெறுகிற திருமணத்திற்கான சூழல் எதனால் ஏற்பட்டது எப்போது பெண் பேசினார்கள் எப்படி பேசினார்கள் திருமணம் எப்படி நடந்தது மன மாப்பிள்ளை குறித்த தகவல்கள் பெண் குறித்த தகவல்கள் இதுவெல்லாம் இந்த திருமண நாளைக்குள்ளே நாம் சிந்திக்க வேண்டும் பெருமானார் சல்லல்லாஹு அலிக் வசல்லத்தின் வயது இருபத்தி ஐந்தின் துவக்கத்தில் கதீஜா அம்மையார் பெருமானார் சல்லாஹு அலிக் வசல்லம் அவர்களினுடைய உண்மை நீதி நேர்மை அமானிதம் நற்குணங்கள் இவைகளை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டு தனது வியாபார சரக்கை எடுத்து கொண்டு போய் ஷாம் தேசத்திலே வியாபாரம் செய்துவிட்டு வருமாறு பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லத்தை பேசியது உங்களுக்கு தெரியும் நாம் ஏற்கனவே நேற்றைக்கும் இது குறித்து லேசாக சொல்லியிருக்கிறோம் அன்பானவர்களே இப்படி ஒரு வாய்ப்பு ரசுகுடுதலாகவுக்கு வந்தபோது எல்லா விஷயத்திலேயும் குடும்பத்தில் இவர்களை வளர்த்து ஆளாக்கி நிற்கிற பெரியவர் அபு தாலிப் அவர்களிடத்திலே கேட்டுத்தான் இவர்கள் எந்த முடிவும் செய்வார்கள் எனவே அவர்களிடத்தில் போய் ஹதீஜா அம்மையார் ஹதி அல்லாஹு அன்ஹா இவ்வாறு கேட்கிறார்கள் வியாபார சரக்கை எடுத்துக்கொண்டு ஷாம் தேசத்திற்கு போகச் சொல்லுகிறார்கள் நான் போகட்டுமா அப்போது அவர்களுடைய தந்தையாய் தாயாய் எல்லாவுமாய் இருந்து இப்போது பார்த்து வருகிற அண்ணல் அபு தாலிப் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு இது அல்லாஹ் உனக்கு தேடி தந்திருக்கக்கூடிய ரிசுக் இது அதனால நீங்க வந்து போயிட்டு வரலான்னு சொல்லி அவர்களை அனுமதி கொடுத்ததற்கு பிறகு மிகல் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் கிளம்பி போனார்கள் போகிற போது ஹதீஜா அம்மையார் தங்களுடைய பணியாளரான மைசராவை கூட அனுப்புகிறார்கள் மைசரா கூட போகிறார் மைசரா பெண் அல்ல தான் கூட அனுப்பி வைக்கிறார்கள் மைசராவும் ரசூலுல்லாஹி சல்லா அலி செல்லம் அவர்களும் போகிறார்கள் போகிற வழியெல்லாம் ஷாம் தேசம் போய்விட்டு திரும்பி வருகிற வரைக்கும் ஏராளமான அற்புதங்களை வழக்கத்திற்கு மாறான விஷயங்களை இயல்பை மீறிய சில தருணங்களை கண்ணாலே பார்க்கிறார்கள் மைசரா ஆச்சரியப்பட்டு போகிறார் அதில் பல்வேறு காட்சிகள் இங்கே ஒரு விஷயம் தெளிவுபடுத்தப்பட வேண்டும் நாம் ஏற்கனவே சொன்னோம் சிறிய வயதில் சுமார் ஒன்பது வயதில் அபுதாலிப் அவர்களோடு சாம் தேசத்திற்கு பெருமானார் சல்லல்லா அலி செல்லும் போன போது ஒரு கிறித்தவ தேவாலயத்தில் இருக்கிற புகைரா என்கிற பாதிரி இவர்களை பற்றி தெரிந்து இவர்கள் வருங்கால நபி என்று முன்னறிவிப்பு செய்து யாரும் இவர்களை கொல்ல வாய்ப்பிருக்கிறது இருக்கிறது பயணத்தை தொடர வேண்டாம் திரும்பி செல்லுங்கள் என்று சொன்ன நிகழ்வெல்லாம் பார்த்தோம் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு உண்டு அது அப்போது நடந்ததா அல்லது இப்போது மைசராவோடு ஹதீஜா அம்மாவின் வியாபாரத்திற்காக போகிற போது நடந்ததா என்பதில் கருத்து வேறுபாடு உண்டு சில வரலாற்று ஆசிரியர்கள் இப்போது நடந்ததாகவும் எழுதுகிறார்கள் ஆனாலும் பெரும்பான்மையாருடைய கருத்து அது சிறுவயதிலே நடந்தது இரண்டாவது மைசரா ஒவ்வொரு காட்சியாக பார்க்கிறார் அவருக்கு கிடைத்த அதிசயங்களை பாருங்கள் சாம் தேசத்திலே வணிகத்தில் லேசாக ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஒரு நபருக்கும் ரசூலுல்லாய் சல்லா செல்லம் அவர்களுக்கும் ஏற்படுகிறது ஒரு சாமான வாங்குகிற விஷயத்தில் உடனே அவரு அந்த ஆளு வந்தவர் வியாபாரத்துக்கு வந்தவர் ரசூதாட்ட லேசா கருத்து வேறுபாடு கொண்டு லாத்து தெய்வத்து மேல சத்தியம் பண்ணி நான் சொல்றேன் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பேச்சுல சொல்லுவோம் இல்லையா சத்தியமா சொல்றேன்னு இந்த மாதிரி சத்தியம் பண்ணார் நீயும் சத்தியம் பண்ணுன்னார் அப்ப நிசல்லா அல்லி சொல்லம் சொன்னாங்க ஒருபோதும் அந்த ரெண்டு தெய்வங்கள் மீதும் நான் சத்தியம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இதெல்லாம் நபித்துவத்துக்கு முன்னால இருபத்தஞ்சு வயசுல நடக்கிறது அந்த ஆளு இந்த சத்தியம் சொன்னதுக்கு அப்புறம் ரசூலுல்லாவை ஏற இறங்க எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் அவரே சொல்லிட்டாரு அல் கவுலு யா கமது நீங்க சொல்றதுதான் எனக்கு உங்களை பத்தி தெரிஞ்சிருச்சு நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு கூப்பிட்டு இந்த சண்டை போட்டவர் அவர் சொன்னாரு நான் சத்தியம் பண்ண முடியாதுன்னு பாக்குற முதல் ஆள் இவர் ஒரு விஷயம் சொல்றேன் நீ ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோ இவர் நபி பின்னால வரப்போற நபி என்னுடைய உயிர் யார் கையில இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்லுகிறேன் இவரை பற்றிய விஷயங்கள் எங்களுடைய முன்னோர்களின் கிதாபுகளில் வேதங்களில் தௌராத்துல எல்லாம் இவர்களை பற்றி வர்ணிக்கப்பட்டிருக்கிறது இவரை பத்திரமா பார்த்துக்கோ இவர்தான் கடைசி காலத்தினுடைய நபின்னு சொல்லிட்டு போறார் இது மைசரா கண்ட பெரிய ஒரு அற்புதம் அடுத்து ஒரு அற்புதம் அவர் தொடர்ந்து மக்காவிலே புறப்பட்டதிலிருந்து கவனித்து கொண்டு வருகிறார் அவருக்கு மாத்திரம் சூரியன் நிழல் இடுகிறது அவர் மேல வெயில் படுறதில்லை அவர் மட்டும் என்னமோ ஒரு நிழல்ல நிக்கிற மாதிரியும் பக்கத்துல எல்லாம் வெயில்ல நிற்கிற மாதிரியும் ஒரு தனி வித்தியாசத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறார் முடிஞ்சு இவங்க எல்லாம் போனாங்க ஷாம் தேசம் போயிட்டு திரும்பி வந்தாங்க வந்து மக்காவுக்குள்ள நுழைய இருப்போம் முகமது சல்லா அல்லீசல்லாம் வர்றாங்க மைசரா வர்றாரு மற்றவங்க வர்றாங்க தனியா ரசூல் மட்டும் நிழல் விழுகுது அவங்க என்னமோ ஒரு இருட்டுக்குள்ளே உட்கார்ந்து மாதிரியும் மற்றவங்க எல்லாம் வெயில் இருக்கிற மாதிரியும் கதீஜா அம்மா வீட்டினுடைய முற்றத்துல பெண்களோட பேசிட்டு உக்காந்துருக்கிறாங்க அந்த பெண்களோட பேசிட்டு உக்காந்துருக்கிறப்ப கதீஜா அம்மாவுடைய ஒரு தோழிக்கு பேரு நபீசா அந்த நபீசா அம்மையார் காட்டி முகமது சல்லா அலி செல்லத்தை காட்டி வேற அவருக்கு மாத்திரம் வெயில் விழுகளை கவனிச்சியா கவனிச்சிங்களான்னு எல்லாத்திட்டையும் கேட்கறாங்க எல்லா பெண்களும் அதை பார்க்கிறார்கள் பார்த்தவர்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுகிறார்கள் அத்தனை பேரும் வெயில்ல வர்ற மாதிரியும் ஒருத்தர் மாத்திரம் நிழல்ல வர்ற மாதிரி ஏதாவது ஒரு குடை பிடிக்கப்படுமானால் ஏதாவது ஒரு மரத்திற்கு கீழே நிற்கும் நிற்போமையானால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவர் மட்டும் இருப்பதை நஃபீஸா சுட்டி காட்டி ஹதீஜா அம்மா உட்பட எல்லாரும் பார்த்து முடித்து விட்டார்கள் சரி வந்து சேர்ந்தாச்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் வியாபாரம் கணக்கு வழக்கு எல்லாம் பேசி ஒப்படைத்து கொண்டிருக்கிற போது தனியா மைசரா ஹதீஜா அம்மையாரை கூப்பிட்டு புறப்பட்டதிலே இருந்து திரும்பி வரும் வரைக்கும் என்னென்னவெல்லாம் அற்புதத்தை ரசூலுல்லாஹ் இடத்திலே பார்த்தார்களோ அத்தனை அற்புதத்தையும் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க வழியில ரசூல் செல்லாஹ் அலிக வசல்லத்தினுடைய உயரிய குணங்களையும் சொல்லுகிறார்கள் பேசுறது இப்படி சாப்பிட்றது இப்படி தூங்குறது இப்படி அவர் வியாபாரம் செஞ்சது இப்படி வாடிக்கையாளர்கள் நடந்தது இப்படி எல்லாத்தையும் சொல்றாங்க சொன்னதுக்கு அப்புறம் ஆஹ் கூட இருந்த பெண் நபீசா ஹதீஜா அம்மாட்ட கேட்குறாங்க நீங்க ஏன் இந்த முகமதை கல்யாணம் பண்ணிக்கூடாது இல்ல அது எப்படி அப்படின்னு அவங்க கொஞ்சம் திகைப்படைகிறார்கள் பிடித்திருக்கிறது இப்படி ஒரு குணவாளரான குணக்குன்றான ஒரு மாப்பிள்ளையை தேடி பிடித்தாலும் அரிது இரண்டாவது அன்ஹா ஆண்வருக்கத்தினுடைய எல்லா விஷயத்தையும் அவர்கள் விளங்கி வைத்தவர்கள் மக்காவின் சூழல் விளங்கியவர்கள் யார் யாரிடம் எப்படிப்பட்ட பழக்கம் என்ன பேச்சு குடும்பம் கோத்திரம் எல்லாம் அறிந்தவர்கள் அதனால தான் ஏற்கனவே சில பேரெல்லாம் பெண் பார்க்க முற்பட்டு இவங்கள்ட்ட வந்து கேட்ட எல்லாம் இவங்க மறுத்துட்டாங்க கல்யாணம் பண்ணல இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும் ஏற்கனவே இரண்டு கணவர்களிடம் வாழ்க்கைப்பட்டு அதற்கு பிறகு இப்போது விதவையாக இருக்கிறார்கள் முதல் கணவருக்கு பேர் அதிக அவர் மஹசூம் கோத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தை சார்ந்தவர் அவரோடும் இரண்டு குழந்தைகளை பெற்று அவருடைய வஃத்திற்கு அவர்கள் சந்திக்க வேண்டியது அப்புறம் அதுக்கு முன்னாடியே ஒரு கணவர் அபு ஹாலா அந்த ஹாலாவோடும் வாழ்ந்து குழந்தைகள் இருந்தது அந்த குழந்தைகள் எல்லாம் கூட பின்னாலே சஹாபியானார்கள் முகத்துசீன்களுடைய சில ரிவாயித்துகளின்படி அவர்கள் பெரிய இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரகர்களாக மாணார்கள் ஆக ரெண்டு கணவரோடு வாழ்ந்து முடித்து விட்டு வீட்டில இருக்கிற போது ஊருனுடைய விஐபிகள்லாம் பெண் கேட்டாங்க பெரிய பெரிய முகேசர்கள் முகமத்து பெண் அபி அழித்த ஊர் தலைவன் மாதிரி இருந்தாலும் அவர் பெண் கேட்டார் மறுத்துட்டாங்க ஊரிலேயே பெரிய உடல் வளமும் வீரமும் சரிந்த ஊர்ல ஒரு தலைவராக சையுதுஹாதல் வாதினு சொல்லப்படக்கூடிய அபூஜகல் பன் கேட்டா அபூஜகல் கேட்ட போதும் ஆஹ் அவனை திருமணம் செய்ய மறுத்து விட்டார்கள் ஹதீஜாரதி அல்லாஹ் பன்ஹா இதுக்கெல்லாம் மேல மிகப்பெரிய அளவில் செல்வாக்கு பெற்றவராக அரபு குடும்பங்களில் கருதப்பட்ட சுஃபியான் வந்து கட்டிக்கிறேன்னு கேட்டார் யாரோ ஹதிஜாரதி அல்லாஹ் பன்ஹாவை மறுத்துட்டாங்க எல்லாம் யாரையும் கல்யாணம் பண்ணலை இப்போ நஃபீஸா சொல்கிறாங்க ஏன் முகமது சல்லா செல்லத்தை கல்யாணம் பண்ணக்கூடாதா நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு நஃபீசாவா வந்து சூளு பாட்டை பேசுகிறாங்க முதல்ல ஏன்னா முதல்ல வந்து பெண் முன் வர்றதில்ல முதல்ல மாப்பிள்ளை தானே முன் வரணும் ஊர்லேயும் பொண்ணு பார்க்க தான் ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவது அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் தானே மாப்பிளை பார்க்க வர்றது அப்போது போய் இந்த நஃபீஸா கேட்டாங்க என்ன கேட்குறாங்க மா எம் அண்ட் நீங்கள் ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணலன்னு கேட்டாங்க அந்த சூழ்நாட்டை சல்லாசம் சொன்னாங்கம்மா மா தசவுஜுபி நான் என்ன கல்யாணம் பண்ணுறது எங்கிட்ட என்ன இருக்குது கல்யாணம் பண்ணுறது சம்மந்தமாக எனக்கு இப்போதைக்கு எந்த முடிவும் இல்லை இந்த மாதிரி பதில் சொன்னாங்க அதாவது பொருளாதார வசதி இல்லை எனக்கு நான் தாய் தந்தை இல்லாதவன் இப்போ எப்படி நான் திருமணம் செய்கிறதுக்கு முன் வர்றதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த அம்மா சொல்றாங்க பொருளாதாரம் தான் என்ன முகமது அவர்களே உங்களுடைய பொருளாதாரமெல்லாம் சரியாகி உங்களுக்கு ஏதாவது ஒரு பெண்ணிடமிருந்து அழைப்பு வந்தால் அந்த பெண் காசும் இருக்கிறது மால் இருக்கிறது ஜமால் அழகு இருக்கிறது ஷராஃபத் குடும்ப பெருமை பாரம்பரியம் எல்லாம் இருக்கிறது உங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் பொருத்தமும் இருக்கிறது அந்த மாதிரி ஒரு பெண் உங்களை கல்யாணம் பண்ண முன் வந்தா அல்ல துஜீபு நீங்க பதில் கொடுப்பீங்களா நீங்க வந்து சரின்னு சொல்லுவீங்களான்னு கேட்கிறாங்க உடனே கேட்டாங்க சல்லா அல்லி செல்லாம் மண் ஹி ஐயா நத்தீசா யார் அது அப்படின்னு கேட்டாங்க உடனே விஷயத்தை சொல்லிட்டாங்க ஹதீஜா பின் துவைலி ஹுவைலித் அவர்களுடைய மகளாக இருக்கிற தான் உடனே தான் கைஃபலி பிதாலிக்க எனக்கு எப்படி அவங்க இது எந்த மாதிரி அப்படின்னு கேட்டாங்க அப்போ அவங்க சம்மதிப்பாங்களா அவங்க இது பண்ணுவாங்களா இப்போ இப்போ காலத்து அழைக்க அதெல்லாம் ஏன் பொறுப்பு இந்தம்மா சொல்றாங்க நஃபீஸா அதெல்லாம் ஏன் பொறுப்பு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க உங்க பொறுப்புல நீங்கள் ஏற்றுக்கிட்டு அவங்க சம்மதிச்சா நான் வச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க சல்லார்கள் செல்லு இப்போ இந்தம்மா நஃபீஸா நேராக செல்லுகிறார்கள் கதீஜா ரதி அல்லாஹ் வன்காட்டை போய் ரசூல் சல்லல்லாஹ் அலிகி வசல்லம் அவங்க சம்மதிச்சது சொல்கிறாங்க உடனடியாக சொல்லிட்டு ஹதீஜா அம்மாவுடைய முழு ஒப்புதல் வாங்கினதுக்கப்புறம் உயிரோடு தந்தை இல்லை ஏன்னா குவை இதுங்கிறவர் ஹதீஜா அம்மாவுடைய தகப்பனார் அவர் வந்து ஹர்புல் ஃபிஜார்ன்னு சொல்லி அந்த யுத்தத்தில் அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்பது சரியான அறிவிப்பு அப்போ அதுக்கப்புறம் உயிரோடு இருந்தது பின் உசைத் அப்படின்னு சொல்லக்கூடிய கதீஜா அம்மாவுனுடைய சச்சா அவங்க தகப்பனாருடைய கூட பிறந்த சகோதரர் அவர்கிட்ட போய் கதீஜாவுக்கு இப்படி ஒரு கல்யாண வாய்ப்பு இருக்கிறது பெண்ணும் சம்மதிக்கிறாங்க மாப்பிள்ளையும் சம்மதிக்கிறாங்க நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு அவங்க போய் அங்கே பேசிட்டு இருக்கிறப்பவே இங்கே ரசூல் செல்ல அல்லி செல்லும் போய் நேராக அவர்களுடைய சிறிய தந்தைகள் குறிப்பா அப்பாஸ் ரதியில் அல்லாஹோ அபுதா தாலிப் உங்கள்ட்ட எல்லாம் போய் சொல்றாங்க இந்த மாதிரி ஆஹ் கதீஜா ரீதியில் இந்த மாதிரி கேட்டு விட்டு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணலாமே அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க அப்ப சொன்னதுக்கு அப்புறம் அம்ரிபனு உசை அவர்கள் வருகிறார்கள் கதீஜா அம்மா சார்பா அவர்களின் குடும்பத்தில் மூத்தவராக கருதப்படக்கூடிய பண்டைய வேதங்களை எல்லாம் கற்றறிந்து அன்றைக்கு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருந்த வரகா என்பவர் வருகிறார் இவர் தான் ரசூல் நுபுவத்தினுடைய நேரத்தில் ஆலோசனைகள் சொன்னவர் பரக்கா வந்தார் அமிர்பனு உசைது வந்தார் திருமணம் சேவிப்பதற்காக அவர்களெல்லாம் வந்து விட்டார்கள் இங்கே தாலிப் அவர்கள் வருகிறார்கள் அப்பாஸ் ரத்தியல்லாஹ் வருகிறார்கள் எல்லாம் வந்து ஹதீஜா அம்மையாருக்கு வயது நாற்பது சல்லல்லாஹு அலிகு வசல்லமுக்கு வயது இருபத்தி ஐந்து அதாவது அல் அசாதிர் என்றெல்லாம் உயரிய பட்டங்களை பெற்ற ரசூல்ல்லா தான் மாப்பிள்ளை அத்தாகிரா என்றும் சகிதத்து குரைஷ் என்றும் சிறப்பு பெயர் பெற்றவர்கள் கதீஜா அம்மா அத்தாகிரா பரிசுத்தமான பெண் சகிதத்து குரைஷ் குறைஷிகளின் தலைவி இப்படியெல்லாம் பெயர் பெற்று திலங்கக்கூடிய அந்த மங்கை நல்லாலை மனம் முடிக்க இரண்டு தரப்பு உறவுகளும் ஒன்றாக சேர்ந்து விட்டது இந்த நேரத்தில் அபிசல்லாஹு அலிக வசல்லம் அவர்களுடைய திருமணம் நடக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அந்த காலத்தினுடைய திருமணம் இன்று நடைபெறுவது போல ஒரு நிக்காகு ஒரு ஹுத்துபா ஒரு ஈஜாப் கபூலு இதெல்லாம் கிடையாது ஏன்னா சரீர சட்டங்களே வரல மட்டுமல்ல நுபுவத்தை இன்னும் கிடைக்கல அபிப்பட்டமே வரல அப்ப அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா ஒரு இடத்துல ஒரு வீட்டிலோ அல்லது ஒரு சிறிய ஹால்லையோ கூடுவாங்க கூடிட்டு பெண்ணை பற்றி பெண்ணையுடைய உறவினர்கள் எந்திரிச்சு பேசுவாங்க எங்கள் பொண்ணு அப்படி இப்படி நாங்கள் தர்றதுக்கு சம்மதிக்கிறோம் மாப்பிள்ளை சார்பா யாராவது எந்திரிச்சு பேசுவாங்க எங்கள் பையன் அப்படி இப்படி நாங்களும் கட்டிக்கிறதுக்கு சம்மதிக்கிறோம் அவ்வளோதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு வேற ஒன்றும் இல்லை கையை பிடிச்சிருது அது இது ஒத்துக்கிறையா ஏத்துக்கிறியா கபூல் செஞ்சு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்போ பெண்ணின் சார்பாக வரகா எழுந்து பேசினார் அவர் பெரும்பாலும் ஹதீஜா அம்மாவினுடைய பரிசுத்தம் அவர்கிட்ட இருக்கிற காசு பெரிய வணிகம் மிகப்பெரிய செல்வந்தர் கோடீஸ்வரர் பெரிய தொழில் அதிபர் இந்த மாதிரி விஷயங்களையா அவங்க பேசினாங்க ரொம்ப அற்புதமான அறிவாற்றல் கொண்டவர் அபு தாலிப் அவர்கள் அவர் எந்திரிச்சு பேசினார் எந்திரிச்ச உடனே சொன்னார் அலம் இஸ்மாயில் எங்களை இப்ராஹிம் அலி இஸ்லாமின் சந்ததிகளிலும் இஸ்மாயில் அலி இஸ்லாமினுடைய வழித்தோன்றல்களிலும் எங்களை வைத்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும் அப்படின்னு ஆரம்பிச்சார் ஆரம்பிச்சு பேசுறப்போ முஹம்மது இதோ இங்க மாப்பிள்ளையா இருக்கிறாரே முஹம்மது என்கிறவர் இவர் நீங்கள் இந்த ஊரினுடைய உயர் உயர்குலமான குறைஷிகளின் எந்த ஆண்மகனை எடுத்தாலும் எடுத்து இவரோடு எடை போட்டாலும் இவர்தான் மிகை பார் அந்த அளவுக்கு இவருக்கு எல்லாவித குணங்களும் இருக்கிறது சொல்லிட்டு குணத்தில் இவருக்கு ஈடு இணையாக யாரும் இல்லை பேசிக்கிட்டே வந்தவர் ஒரு வார்த்தை சொன்னார் காசு கம்மியாக இருந்தாலும் அற்புதமான குணத்திற்கு சொந்தக்காரன் இவரை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை ஊர் மக்கள் எல்லாம் என்று சொல்லி இருக்கிறீர்கள் எல்லாம் சேர்ந்து அசாதுக்கு என்று சொல்லி இருக்கிறீர்கள் இவர்கிட்ட காசு கம்மி தான் காசுங்கிறது நீங்கும் நிழல் அதுக்கு நிரந்தரம் கிடையாது இவ்வளவும் பேசிட்டு கடைசியா தான் குத்துபான்னு வச்சுக்கங்களேன் பையனை பத்தி ஒருத்தரும் பொண்ணை பத்தி ஒருத்தரும் பேசுறது அப்ப கடைசியா ஒரு வாசகம் இவங்களுக்கு ஹதீஜா அம்மாவின் மேல் பிரியம் உண்டு ஹதீஜா அம்மாவுக்கும் இவரை பிரியப்படுகிறார்கள் எனவே இவர்கள் இருவருடைய திருமணத்தையும் நாம் செய்து வைக்கிறோம் என்று அவர்கள் சொல்ல பெருமனார் சல்லாஹூ அலிக வசல்லமின் திருமணம் நடக்கிறது ஒரு ஒட்டகம் என்றும் இரண்டு ஒட்டகம் என்றும் இரண்டு விதமாய் அறிவிப்புகள் ஒரு அலிக வசல்லம் கொடுத்தார்கள் சரியத்தெல்லாம் எல்லாம் வந்ததற்கு பிறகு அது வலியுமா அதனுடைய சட்டம் சுண்ணத்து எல்லாம் வந்தாலும் அன்றைக்கும் விருந்து நடந்தது ஒட்டகத்தினுடைய அறுத்து இறைச்சிகளை கொடுத்தார்கள் அற்புதமான மனைவி ஜாரதி அல்லாஹு முதன் முதலில் முஸ்லிம் ஆகி எல்லா காசுகளையும் மார்க்கத்திற்கு செலவழித்து தன் உடலும் உதிரமும் உழைப்பும் உள்ள வரைக்கும் பெருமானாருக்கு ஊழியமாக இருந்து எல்லா வேலையும் பார்த்து அல்லாஹு பொருந்தி கொண்ட மதக்குகள் பொருந்தி கொண்ட பொருந்தி இல்லை இல்லை வஃபாத்து வரைக்கும் நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லும் செல்லம் அவர்களால் மறக்க முடியாத மனைவி கதீஜா ரதி அல்லாஹு அன்ஹா நீங்கள் அறிந்திருப்பீர்கள் பெருமானார் செல்லல்லாஹு அலிகு வசல்லத்திற்கான ஏழு குழந்தைகளில் ஆறு குழந்தைகளை பெற்றெடுத்து கொடுத்த தாய் முதல் குழந்தை காசிம் ஆண் குழந்தை இரண்டாவது குழந்தை அப்துல்லா ஆண் குழந்தை அதை அடுத்து தொடர்படியாக நான்கு பெண் குழந்தைகள் ஜைனப் ரதி அல்லாஹுவன்ஹா ருகையா ரதி அல்லாஹுவன்ஹா முகுல்சோம் ரதி அல்லாஹ் அன்ஹா ஃபாத்திமா ரதி அல்லாஹுவன்ஹா இந்த ஆறு குழந்தைகளுக்கு தாயாக இருந்ததை விட ரசூல் பெரிய மன ஆறுதலையும் அவர்களின் அழைப்பு பணிக்கு உத்வேகத்தையும் கொடுத்த அற்புதமான மனைவியின் திருமணம் அதைத்தான் அசோலுல்லாகுவின் திருமண நாள் என்று பார்த்தோம் ஒரே ஒரு செய்தி மட்டும் உண்மை ஊரிலேயே உயரிய திருமணமாக நடந்த அந்த திருமணத்தில் நன்கு கவனிக்க வேண்டும் காசு பிரதானப்படுத்தப்படவில்லை அந்த நிக்காகவிலே பேசப்பட்ட வாசகம் இது முக்கியமானது தில்லுன் இலுன் காசு என்பது நீங்கும் நிழல் நிழலுக்கு எப்பவுமே ஸ்டாண்டர்டா ஒரு இதெல்லாம் கிடையாது காலையில பெருசா இருக்கும் திடீர்னு பதினோரு மணிக்கு சுருங்கிடும் பன்னெண்டு மணிக்கு இல்லாமல் போயிடும் திரும்ப மூணு மணிக்கு கொஞ்சம் கா கொஞ்சம் நிழல் வரும் ஆறு மணிக்கு பெருசா வரும் ஆக கூடும் குறையும் கூடும் குறையும் நிழலுக்கு நிரந்தரம் இல்லை நிழலுக்கு ஸ்திரத்தன்மை இல்லை அதுபோலத்தான் காசு என்பது ரசூலின் திருமண சபையிலேயே பேசப்பட்டதென்றால் இன்றைக்கு நம்முடைய திருமணங்களில் காசு பிரதானமாக பார்க்கப்படுகிற போதுதான் நாளுக்கு நாள் விவாகரத்துகளையும் விவாக விளக்குகளையும் சந்திக்கின்றோம் நற்குணம் உள்ள மாப்பிள்ளையும் நற்குணம் உள்ள பெண்ணும் அமைந்துவிட்டால் திருமணம் செய்து கொடுத்து விட வேண்டும் அல்லாஹு இஸ்லாமிய பெண்களில் உலகம் முழுக்க வாடுகிற இஸ்லாமிய வங்கைகளுக்கு கதீஜா அம்மாவின் அர்ப்பணிப்பு தியாக உணர்வில் கொஞ்சத்தையேனும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக வரமத்து வர